Hi friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் மைதா வச்சு தட்டு நிறைய Snacks செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Snacks recipe செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காய தூளை சேர்த்து, ஒரு டீஸ்பூன் ஓமத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து, 2 டீஸ்பூன் எண்ணெயை நல்லா சூடுபடுத்தி சேர்த்துருக்குறேங்க. இந்த மாதிரி சேர்த்ததும் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கையால் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை கொஞ்சமாக எடுத்து சப்பாத்தி ஷேப்புக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சதும் ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஓரங்களில் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்தால் போதுங்க. இப்போ இந்த மாதிரி நீட்டாக ரிப்பன் ஷேப்புக்கு கட் பண்ணதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவும் ரெடி பண்ணதும் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் Snacks பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண ரிப்பனை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா செவந்ததும் திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம Snacks சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ஈவினிங் Snacks சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. பசங்க கேட்ட உடனே சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இது முறுக்கு மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.